அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம லேபர் லா ஒன்றில் ஈக்குவல் ரெமுனரேஷனை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு தனி ஆக்டாக செயல்படுது. What is equal ரெமுனரேஷன்னா சம வேலை சம ஊதியம்னு அர்த்தம். நீங்கள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் போயிட்டு ஈக்குவல் பே ஃபார் ஈக்குவல் ஒர்க்குன்னு பா அந்த வீடியோ பார்த்தாலும் ஒன்று தான், இந்த வீடியோ பார்த்தாலும் ஒன்று தான். இதில் என்ன சின்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கென தனி சட்டம் இருக்கிறதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஈக்குவல் ரெமுனரேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுடுவாங்க. நீங்கள் அடுத்ததாக எழுத போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டு நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் மட்டும் ஆட் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக கிடச்சிரும். Equal remuneration act nineteen seventy six கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். இதுதான் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒன்றும் கூட. அதன் பிறகு எழுதக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, article thirty nine D sub clause, அது equal pay for equal work Indian கான்ஸ்டிடியூஷனில் அதை ஆட் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மதிப்பெண்கள் கிடைத்துவிடும் இந்த கான்செப்ட்ல. ஏன்னா ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்ல வருது. சம வேலை சம ஊதியம், இது என்ன ஒரு பாகுபாடு? சம வேலைன்னா சம ஊதியம் கொடுத்து தானே ஆகணும். இந்த ஒரு அஞ்சு லைனை படிக்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு புரிய வரும் பாருங்க. இந்தியாவில் சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்பது பாலின அடிப்படையிலான பாகுபாட்டை தடுப்பதையும், பாலின அடிப்படைனா என்ன, ஜெண்டர் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் இந்த இடத்துல சொல்லியிருப்போம் நாங்க. ப்ரொமோட் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்டை ரூலாக கொண்டு வந்திருக்கு equal remuneration act nineteen seventy சிக்ஸில். இது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ப்ரொமோட் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற ஒரு கான்செப்டை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தி சொல்லுது. ஆனால் இந்த இடத்துல சேலரி கொடுக்கும்போது மட்டும் ஆண்களுக்கு கூடுதலாகவும் பெண்களுக்கு குறைவாகவும் கொடுப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்றது தான் இந்த equal remuneration act nineteen seventy six உடைய மிக முக்கிய கான்செப்டா இருக்கு. இந்த இடத்துல தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்க. ஒரே வேலை அல்லது ஒத்த இயல்புடைய வேலைக்கு, ஒரே மாதிரியான வேலை இருக்கணும், ஒத்த இயல்பு உடைய வேலையா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்கள் எழுதுகிறார்கள் என்றால் இவர்களும் எழுத வேண்டும், அவர்கள் சுமை தூக்குகிறார்கள் என்றால் இவர்களும் சுமை தூக்க வேண்டும். இந்த மாதிரி ஒத்த இயல்புடைய வேலையா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சுன்னா பெண்களுக்கு சம ஊதியத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஏன் பெண்களுக்கு, ஆண்களுக்கு இதுல ஏன் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் பார்த்தீங்கன்னா பளு தூக்கும் போது அவர்கள் மிக இலகுவாக தூக்கிடுவாங்க. ஒரு எழுபது எண்பது கிலோ கூட சர்வசாதாரணமாக தூக்கிடுவாங்க. ஆனால் பெண்களால் அந்த மாதிரி முடியாது. அதனால் அவர்களுக்கு சற்று கூலியை குறைவாக கொடுக்கலாம், ஊதியத்தை குறைவாக கொடுக்கலாம் அப்படின்ற எண்ண ஓட்டம் இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை எழுது.
ஆனால் அது எப்படி ஒத்த இயல்புடைய வேலையாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அது ஒத்த இயல்புடைய வேலை கிடையாது. அதனால தான் ஆண்களுக்கு சற்று இந்த பலு தூக்கக்கூடிய இல்லை ஒரு அபாயகரமான இடத்துல வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரியான இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பெண்களை வேலையெல்லாம் அமர்த்த மாட்டாங்க. ஏன்னா அதில் அந்த இடத்துல இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ். ஓகேங்களா? ஆனால் ஒரே இடத்துல ரெண்டு பேரும் கிளர்க் ஒர்க் செய்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சம வேலை சம ஊதியம்ன்றது சாத்தியமாகும். இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பெரிய ஒரு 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 கோர்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. ஆனால் இதை பெண்களுமே ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடம் அந்த மாதிரி, அந்த இடத்துல வேலை செய்யும் போது அதிக கூலி கொடுத்தா பெண்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலை தான் இருக்கு. பெண்கள் ஒற்றுக்கொள்ள முடியாத நிலை எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க. இப்போ ஒரு பஸ்ஸில் ஒரு பஸ்ஸு ஓடுதுன்னு வச்சுக்கோமே, ஒரு டிரைவர் இருக்காரு, அந்த டிரைவர் ஓட்டி செல்றாரு. அதே பெண் டிரைவராக இருக்காரு, அந்த பெண் டிரைவர் ஓட்டி செல்றாருன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு ஒத்த சம்பளம் தான் கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் போட்டு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. அதாவது ஒரு இல்லுஸ்ட்ரேஷனில் நீங்கள் புரிய வைங்க. கொண்டுள்ளது. வேலை வாய்ப்பு மற்றும் ஆட்சேர்ப்பு, பயிற்சி, பதவி உயர்வுகள் தொடர்புடைய விவகாரங்களை பாகுபாடை இது தடுக்கிறது. ஸோ எல்லா விஷயத்திலும் பாகுபாடை தடுக்குது. இப்போ ப்ரொமோஷனா ஆண்களுக்கு முதல்ல கொடுப்பா, பெண்களுக்கு அப்புறமா கொடுக்கலாம், அந்த மாதிரியான பாகுபாடெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லோருமே ஈக்குவலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி Equal Remuneration Act in nineteen seventy six தெளிவுபட சொல்லியிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, சம ஊதியம் கொள்கை தான் பெரும்பாலும் ஊதியத்தில் பாலின அடிப்படையிலான பாகுபாட்டை கையாளுகின்றன, சம வேலைக்கு சம ஊதியத்தை உறுதி செய்கின்றன. எந்த ஆக்ட்? இந்த Equal Remuneration Act nineteen seventy six. உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெளிவாக ஆன்சரை எழுதுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளோ சார்ட்டை நம்ம பார்த்துடலாம். இதனுடைய rules, Equal Remuneration Act nineteen seventy six rule rules என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, எல்லாரையும் ஒரே தட் ஒரே சமமாக பாருங்க. ஆண் பெண், இப்போ மூன்றாம் பாலினத்தவர் எல்லாரையும் ஒரே மாதிரியாக பாருங்க, வெவ்வேறு விதமாக பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி, எல்லாருமே சமம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றது. ப்ராஹிபிட் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு பார்க்காதீங்க. இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர், இந்த மாதிரியான இவர்கள் நல்லா வேலை செய்வாங்க, இவங்க அந்த மாதிரி பாகுபாடுலாம் பார்க்காதீங்க. எல்லோருக்கும் வேலையை தெளிவாக சொல்லி கொடுத்தா எல்லாரும் நல்லா வேலை செய்வாங்கன்ற ஒரு கான்செப்டின் அடிப்படையில் ப்ராஹிபிட் டிஸ்கிரிமினேஷன், இதுவும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஃபுல்ஃபில் கான்ஸ்டிடியூஷனல் கோல், கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? ஈக்குவல், ஆல் ஆர் ஈக்குவல்னு சொல்லிச்சு. ஸோ அந்த கோலை நம்ம அடையணும். எம்பவர் உமன் ஒர்க் ஃபே ஒர்க் ஃபோர்ஸு, தொழிற்துறையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தொழிற்துறையை முன்னேற்றுவதற்கு பெண்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பை கொடுக்கணும், அந்த மாதிரி சொல்கிறது தான் இந்த விவகாரம். ஸோ இத்தனை நாலு விஷயத்தை நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். அதன் பிறகு ஒரே ஒரு கேஸ் ஸ்டடி, MacKinnon MacKenzie Company Limited versus Audrey D'Costa in nineteen eighty செவனில் நடந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மிக அற்புதமாக உங்கள் மனசில் நிற்கும். இப்போ பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு கடினமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான கேஸ் ஸ்டடி தான் உங்கள் மனசில் மிக எளிமையாக நிற்குன்றதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ரெண்டு மூணு வாட்டி எழுதி பழகுனீங்கன்னா போதும். ஆனரபிள் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் பெண்களும் ஒரே வேலையை செய்தால், ஒத்த இயல்புடைய ஒரே வேலையை செய்தால் ஊதியத்தில் வேறுபாடு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுது. இது ஒரு சட்ட விரோதமான செயலாகும். ஏன் சட்ட விரோதமான செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு சட்டமே இயற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டத்திற்கு எதிராக நடந்தால் அது சட்டவிரோதம் தானே. அதை தான் இவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. மற்றபடிக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இதோட நான் இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.